வணக்கம் தோழர்களே. இந்த கருத்து சுதந்திரம் பத்தி சங்கிகள் இன்னைக்கெல்லாம் ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விழுந்த அட்டி அப்படி என்ன பண்ணாலும் எதிர்த்து கேள்வி கேட்டு அதை காணொலியாக்கி வெளியிட்டா சங்கிகள் பதற ஆரம்பிச்சுறாங்க, கதற ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ எங்களுடைய பண்பாட்டை உடச்சிட்டாங்க, எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, மனசு புண்பட்டு போச்சு. அவங்களுக்கு மட்டும் தினுசா ஒரு மனசு இருக்குங்க, புண்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணாலும் பகுத்தறிவாளர்களுடைய கேள்வி எல்லாம் உங்களுக்கு புண்படுத்தும். அப்படிதான் நேற்று நடந்த ஒரு சங்கதி என்னன்னா, காலையில வீடியோல நம்ம பார்த்துட்டோம், சுதாகர் கோபியோடைய அந்த வீடியோ நீக்கப்பட்டது. parithabangal பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சேனலுடைய வீடியோ நீக்கப்பட்டிருக்கு. அதற்கான அழுத்தத்தை ஒரு கூட்டம், சங்கி கூட்டம் கொடுத்திருக்கு. மிகப்பெரிய அளவுல சமூக வலைத்தளங்கள்ல மிரட்டல் விட்டிருந்தது. அதை நம்ம எச்சரித்தோம், நம்ம வந்து அதை கண்டிச்சோம். மொத்தமா வேரோட அடுத்து புடுங்கி எரிய வேண்டிய ஒரு கும்பல் தான் இந்த காவி கும்பல் அப்படின்னு நம்ம எச்சரிச்சோம். அது இன்றைக்கு பேசு பொருளாக ஆயிருக்கு. இதுல என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய அந்த வீடியோ நீக்கப்பட்டதுன்னு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? எல்லாருமே வீடியோ போடுறோம், எல்லாருக்குமே த்ரெட்னிங் இருக்கு, எல்லாருக்கும் அழுத்தம் இருக்கு. ஆனா இது மாதிரியான சின்ன பசங்க ஒரு படைப்போடு ஒரு நவீன உத்திகளை பயன்படுத்தி சமூகம் சார்ந்த புரிதலோடு ஒரு வீடியோ வெளியிட்டா சங்கிகள் இவ்வளவு பெரிய அழுத்தம் போட்டிருக்கிறாங்க. அவங்களே இந்த வீடியோவை நீக்கிட்டு அங்க ஒரு பதிவை எக்ஸ் தளத்துல போடுறாங்க, இந்த parithabangal சேனல்ல இருந்து. அந்த எக்ஸ் தளத்துல போட்ட அந்த பதிவு என்ன அப்படின்னா, யார் மனசையும் புண்படுத்தணும் அப்படின்னு எங்க நோக்கம் இல்ல, நகைச்சுவைக்காக தான் இதை போடுறோம். ஆனா தெரியாம யார் மனசாவது புண்பட்டிருந்தா வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், அதனால இந்த காணொலியை நீக்கிறோம், இனிமேல் இது போன்றது நடக்காம பாத்துக்கிறோம். இதான் பதிவு. இது எவ்வளவு பெரிய உளவியலா அவங்கள தாக்கி இருக்கிறாங்க. இனிமேல் இது மாதிரி நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு சேனல் சொல்ற அளவுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. ஏன்னா இவனுங்க போனை போட்டு திட்டுற கும்பல் தான், போனை போட்டு மிரட்டல் விடுற கும்பல் தான். சாமானிய குடும்பங்களில் வந்திருக்க இது போன்ற இளைஞர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தான். நமக்கு களத்துல நின்னு பழகி போச்சு, இந்த சல்லி கும்பலை எல்லாம் எதிர்த்து நமக்கு பழகி போச்சு. மிஞ்சி போனா இவனுங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியும், இது ஒரு கொலைக்கிற நாய் அப்படின்னு நமக்கு புரியும். ஆனா இது மாதிரி வளர்ந்து வருகிற சின்ன பசங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்கி, ஒரு பயமுறுத்தலை உண்டாக்கி குடும்பம் வரைக்கும் அவங்க பேசி மிரட்டல் விட்டுருக்கிறானுங்க. இது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? ரெண்டாவது, இதுல புண்பட்டு இருந்துருச்சு அப்படின்னு இந்த பசங்க எழுதியிருக்கிறாங்க. யார் மனசு புண்பட்டுச்சு? அண்ணாமலை மனசா? இல்ல இங்க இருக்கிற சங்கி பெண்கள் மனசா? ஊர்ல எது நடந்தாலும் நியாயம் பேசுற அக்கா சீனிவாசன், வானதி சீனிவாசன், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இந்த பக்கம் அக்கா குஷ்பு, கருத்து சுதந்திரத்துக்காகவே தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்ட சங்கி பயலுக இங்கே வாயை மூடிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவ்வளவு அபாண்டமான ஒரு மிரட்டலை வெளியிட்டு இருக்கிறான். அதுல பார்த்தா சில பேர்லாம் உங்க நாள் எண்ணப்படுது, என்ன கிழிச்சிருவீங்க நான் கேக்குறேன், என்ன எண்ணி கிழிச்சிருவீங்க?
யாருனாலும் தமிழ்நாட்டுல என்ன படுது? இது தமிழ்நாடுங்க. இங்க வந்து வாயில வடை சுட்டு மிரட்டெல்லாம் விட்டு இந்த பிள்ளைகளை மிரட்டிடலாம் அப்படின்னா அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. ஏன்னா நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை நீக்கிற அளவுக்கான அழுத்தம், இந்த அழுத்தத்தை அதிகாரம் கொடுத்ததா? உங்க சேனலை நாங்க நீக்கிடுவோம், உங்க சேனலை முடிச்சிருவோம், நீங்க வந்து உங்க சேனலை முடிச்சுட்டு உங்களை வந்து கருத்துரிமைன்ற பேர்ல நாங்க வந்து கைது பண்ணுவோம், ஏதோ ஒரு மிரட்டல், ஏதாவது ஒரு வழியில ஒரு மிரட்டல். அதான் அந்த பசங்க அந்த இதை தூக்கி போட்டுட்டு எதுக்குடா அந்த சல்லி பயல்களோட நம்ம போய் சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு முடிச்சு விட்டுருக்கிறானுங்க. ஆனா நாம அரசியல் இருக்கிறவங்க அப்படி வேடிக்கை பார்க்க முடியாது. சமூகத்துக்காக கருத்துரிமைக்காக போராடுற புரட்சி பொங்கல் மாதிரி பேசுற அறவே காட்டு சங்கி பயல்களை பார்த்து நான் கேட்கிறேன். இவனுங்களுக்கெல்லாம் சவுக்கு சங்கரு, மோகன்ஜி இவங்க எல்லாம் பெரிய அறிவு சார்ந்தவர்கள். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கொதிப்பானுங்க. அதுவும் இந்த நாம் தமிழர் ஜாம்பிகள்லாம் இருக்குல்ல, அப்படியே கொதிப்பானுங்க. அது எப்படி மோகன்ஜிக்கு பிரச்சனை வரலாம், அது எப்படி சவுக்கு சங்கருக்கு பிரச்சனை வரலாம், பூரா தெருவுல நனைஞ்சுக்கிட்டு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு அவதூறும் பொய்யையும் புரட்டையும் கற்பனை பண்ணிக்கிட்டு அதை வந்து தன்னுடைய கருத்தா சொல்லிட்டு தர்ற கும்பலுக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னா, கஞ்சா கடத்தி பாதிக்கப்பட்டாலும் கஞ்சா குடிச்சு பாதிக்கப்பட்டாலும் அது இவங்களுக்கு கருத்து சுதந்திரத்துக்குள்ள வந்துடும். கோயிலுக்குள்ள கதவெடுக்கல உட்காந்துட்டு கசமுசா பண்ணா கருத்து சுதந்திரத்துல வராது, அது பக்தியில வராது, ஆன்மீகத்துல வராது. அதே மாதிரி ஒரு சின்ன பையன் மகாவிஷ்ணுன்னு போய் பள்ளிக்கூடம் தோறும் கூறுகட்டத்தனமா பேசிட்டு இருந்தா அது வந்து பயங்கரமான எழுச்சிகரமான உரை. அதுக்காக களத்துல வந்து உருளு, நம்ம உமா ஆண்டி எல்லாம் உருளு உருளு உருளுவாங்க. வீட்டு பூஜை அறையில கேடி ராகவன் போன்ற அரைவேக்காட்டு சில்லறைகள் பாஜக இருந்துகிட்டு அவங்க வந்து உருட்டி விட்டாங்கன்னா, அசிங்கமான வேலையை செஞ்சாங்கன்னா, பூஜை அறையில உட்கார்ந்துட்டு பலான வேலை செஞ்சாங்கன்னா அதெல்லாம் இவங்களுடைய லிஸ்ட்லயே வராது. அது வந்து அது வந்து அப்படின்னு பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவானுங்க. அப்ப இங்கே பொய்யையும் புரட்டையும் பேசுறவனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா பக்கபலமா நாம் தமிழர் கும்பலும் இங்க இருக்கிற காவி கும்பலும் இருக்கு. இன்னைக்கும் அதான் இருக்கு. இந்த கோபி வந்து சும்மா விட்டாங்க. கோபி பல வீடியோ போட்டிருக்காருங்க. திராவிட கட்சியில கேலி பண்ணிருக்காரு, நாம் தமிழர் கட்சியை கேலி பண்ணிருக்காரு, எல்லாரையும் கேலி பண்றாரு. இது ஒரு கலைஞனுடைய கருத்துரிமை. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இங்க யாரும் இல்ல. இவங்களுக்கு தவறுன்னு படுறத மக்கள் மட்டத்துல பேசுறாங்க. யார பத்தியும் பேசலாம், உங்களை பத்தியும் என்ன பத்தியும் பேசலாங்க. பொய்யையும் புரட்டையும் அடிச்சு விடுறது வேற, நாம செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டுறது வேற. உடனே அப்படியே வந்து, ஆனா தமிழ்நாடு பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு வீடியோ போட்டிருக்கோம், யாராவது ஒருத்தர் அவங்கள போய் கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்களா? திமுக பேசும்போது மொத்த திமுக கீழே இறங்குச்சா? நாம் தமிழர் பேசும்போது மொத்த நாம் தமிழரும் கீழே இறங்குச்சா? ஆனா அந்த சங்கி பயல்களுக்கு பூஜை அறையில மணியாட்டுறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க வந்து பேசினா பிரச்சனையாயிரும். இந்த லட்டை பத்தி பேசி அவங்க கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லு. ஆனா அதை பிரச்சனையாக்கணும் அப்படின்னா உன்னுடைய வேலை என்ன? இது மாதிரியான சின்ன சின்ன சுதந்திர ஊடகங்களை மிரட்டி ஒடுக்குவதான் உங்க அரசியலா இருக்கு. இல்ல நான் கேக்குறேங்க, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் எடுத்தீங்க, அப்புறம் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்தீங்க. இது ரெண்டும் சுத்தமா அயோக்கியத்தனமான படம். இந்த படத்துகளுக்கெல்லாம் விருது வேற கொடுத்தீங்க. இந்த படங்களை அரசே மானியம் கொடுத்து இலவசமா போட்டு சங்கி பயல்கள்லாம் ஊரவே ஓசியில கூட்டிட்டு போய் படத்தை காமிச்சிங்க, அது கருத்து சுதந்திரம். பிபிசி அழகா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த காவி கும்பல் இஸ்லாமியர்கள் மீது எவ்வளவு பெரிய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுதுன்னு படம் எடுத்தாங்க. இந்தியா தி மோடி கொஸ்டின் அப்படின்ற டாக்குமெண்ட்ரி, அதை தடை பண்ணிட்டு எங்கேயும் போடக்கூடாது ஐயோ அம்மா அப்படின்னு உருண்டானுங்க. கேட்டா கருத்து சுதந்திரமா? நீதிமன்றத்துல இதே கேரளா ஸ்டோரிய வந்து கேள்வி கேட்கும் போது இத்தனை பேரா ஐயா போனாங்க அப்படின்னு கேட்டா இல்ல மூணு பேர் அப்படி இந்த ஸ்டோரி பிரகாரம் வந்து மதம் மாறினாங்க அப்படின்னா டிஸ்கிளைமர் போடியா அப்படின்னு போட வச்சாங்க நீதிமன்றம். ஆனாலும் அதை தூக்கிட்டு வந்து உண்மை மாதிரியே உருட்டுவானுங்க. கேட்டா கருத்து சுதந்திரம்னு வானுங்க. இந்த நாட்டுல நடக்கிற அயோக்கியத்தனத்தை பற்றி, மக்கள் மீது திணிக்கப்படுகிற வன்முறை பற்றி வெளிநாடுகளையோ வேற ஏதாவது ஊடகங்களையோ பேசிட்டோம்னா you are anti Indian. இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் ராகுல் காந்தி அவர்கள் பேசின உடனே அவரை வந்து அவ்வளவு அவமரியாதை. அவரெல்லாம் அவங்க பாட்டிக்கு நேர்ந்த கதை தான் உனக்கு நேரும், அவர் நாக்க வெட்டிட்டு வந்தா ஒரு பல லட்சம் ரூபா கொடுப்பேன். இந்த கேடு கட்டத்தனத்துக்கு பேர் என்ன நான் கேட்கிறேன். நாங்க கருத்து சொன்னா, உண்மையை சொன்னா, வெளியே வெளிப்படையா பேசுனா, அதிகாரத்துக்கு எதிராக களத்துல நின்னா நாங்க வந்து ஆன்டி இண்டியன்ஸ், பஜாரிகள், அர்பன் நக்சல்கள். ஆனா இந்த சங்கி கும்பல் இந்த லட்டை வச்சு கோயிலை வச்சு மணியை வச்சு ஆட்டிக்கிட்டு இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில ஒரு பெரிய வேலை இருக்கு. பாரஞ்சித்தோ மாரியோ படம் எடுத்தாங்கன்னா, மாரி செல்வராஜோ படம் எடுத்தாங்கன்னா அது சாதி வெறி படம். அவங்க தங்களுடைய இனத்தில் நடக்கின்ற, தன்னுடைய பகுதியில் இருக்கிற விளிம்பு நிலை மக்களினுடைய கொண்டாட்டங்கள், வாழ்க்கை, துன்பங்கள், துயரங்கள், அடக்குமுறைகள் இதை பற்றி பேசுனா உங்களுக்கு சாதி வெறி படம். இந்த நடிகர் ரஞ்சித்னு ஒரு அரைவேக்காடும் இந்த மோகன்ஜி என்கிற ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத ஒரு சில்லறையும் சேர்ந்து படம் எடுத்தாங்கன்னா இந்த நாட்டை நட்டகமா நிக்க வைக்கிற படம். அப்படியே கருத்து சுதந்திரத்தை அப்படியே எடுத்து சொல்ற படம், இந்த நாட்டு மக்களுக்கு விடுதலையை சொல்லி கொடுக்குற படம். என்னங்கய்யா உங்களுடைய அரசியல்? இந்த பசங்க அப்படி என்னையா பேசிட்டாங்க? இந்த பசங்க என்ன பேசிட்டாங்க? இந்த யூடியூப் சேனல் போய் மாமி கிட்ட அல்லது வெளியே இருக்கிற நாங்க தான் தூய்மையானவர்கள் தூய்மைவாதம் பேசுறவங்ககிட்ட போய் பேட்டி எடுத்தா என்ன பேசுவாங்களோ, அது இதுவரை என்ன கேட்டாங்களோ, இதுவரை எதை பார்த்திருக்காங்களோ அதை அவங்களுடைய பாணியில வீடியோவா போட்டாங்க. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன். சாமானிய உழைக்கிற மக்களுடைய உணவை, அவருடைய பண்பாட்டை, அவருடைய வாழ்க்கையை கேலி செய்கிற கேடுகட்டத்தனத்தை செஞ்சுட்டு அதை புனிதம்னு பேசிட்டு அப்படி பேசுற வாக்கு ஜால்ரா அடிக்கிறது இருக்குல்ல, அதை செய்யாம கேள்வி கேட்டா இந்த பசங்களை நீங்க மிரட்டுவீங்க. அதுல இன்னொரு வீடியோல என்ன சொன்னாங்க, அதே இதுல இன்னொரு பார்ட்டு அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பவர் ஸ்டாரியா யார் யா இருந்தா பவர்ஃபுல் மேனா இருப்பார் போல இருக்கு, எங்க ஆந்திராவுடைய துணை முதல்வர். எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு மூளையே இல்லாத ஒரு கும்பலா பார்த்தது இல்லைங்க. சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமானா வரலான்னு தான் நான் சொல்லுவேன் காலங்காலமா. இது மாதிரி அரைவேக்காடை பார்க்கும்போது நமக்கே பயம் வந்துருது. ஒண்ணுமே தெரியாம உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நான் பூஜை இருக்கிறேன், நான் விரதம் இருக்கிறேன், நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு உருட்டிட்டு திரிற கும்பலால மக்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. அதை கேட்டு பேசுறாங்க அந்த பசங்க.
ஒரு பவர்ஃபுல்லான ஆளா இருப்பார் போலடா, பவர் ஸ்டார்டா அவரு அப்படின்றாங்க. எங்க ஊர்ல பவர் ஸ்டார்னா நாங்க சிரிப்போம்டா, அவங்க ஊர்ல எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி பின்னாடி இருந்து அவங்க ஊர்லயே அதான்டா சிரிப்பா சிரிக்குதுடா துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுடைய மேல, அதுலயும் பவன் கல்யாண் போல ஒரு பவர்ஃபுல்லான ஆளு தமிழ்நாட்டுல இருக்காதா அப்படின்னு சங்கிகள். சத்தியமா வராதியா, வரவே வாய்ப்பில்லை. ஏன் தெரியுமா? தமிழ்நாடு அறிவு சார்ந்த பூமி, இங்க அது மாதிரி அரை வேக்காடுகள் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும் சங்கிகளா. அப்ப இத கேள்வி கேட்டா என்ன ஐயா சந்தேகமா இருக்கே, இவ்வளவு வேலை பாக்குறானுங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா உடனே ஐயோ ஐயோ. அப்ப லட்டு பாவங்கள்னு ஒரு வீடியோ போட்டு அதுல தனக்கு தெரிந்த கருத்துக்களை எளிமையா மக்கள்கிட்ட நகைச்சுவோட சொல்றாங்க. இதுல யாருங்க பாதிக்கப்பட்டீங்க? உங்க பண்பாடு எங்க பாதிக்கப்பட்டுச்சு? உங்க கலாச்சாரம் எங்க பாதிக்கப்பட்டுச்சு? அப்ப எது எங்க கலாச்சாரம் சொல்ல வர்றீங்க? சங்கிகளுடைய கலாச்சாரம் அதுனா பார்ப்பனத்தை உயர்த்தி பிடிப்பதுனா, பார்ப்பன அநீதியை தூக்கி பிடிக்கிறதுனா, எங்களுக்கு அது இல்ல. நான் எங்க வீட்டுல இந்துக்கள் தானே, நாங்க சாமி கும்பிடுற ஆளுங்க தானே. எங்க வீட்டுல நான் வேணா சாமி கும்பிடாதான் இருப்போம், எங்க வீடே சாமி கும்பிடுற ஆளுங்க தான். அவங்க மோடியை பார்த்தாலே அவங்களுக்கு விஷம் குடிச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு மூஞ்சியை பார்த்துட்டு போற மேடம் விளங்குமான்ற அளவுக்கு மோடியை பார்ப்பாங்க. அப்ப தெளிவா இருக்கிறாங்க, இந்துக்கள் வேறு, இங்க R S S B J P Sangh Parivar கும்பல் வேறு. உங்க அரசியலுக்கு, உங்க புலங்காயுதத்துக்கு, உங்க அரிப்புக்கு எங்களை சுரண்டக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மாதிரி கருத்தியலாக களத்தில நின்று பேசுகிற இளைஞர்களை உட்கார வச்சு அடிச்சு மிரட்டி அந்த வீடியோவை எடுக்க வைக்கிறதுன்றது அரசியலாக ஒரு மிரட்டல். இந்த மிரட்டலுக்கு ஒருபோதும் தமிழ்நாடு அடிபடியாது. இங்க இருக்கிற இளைஞர்கள் துணிச்சலா இருக்கணும். பெரியவங்க நம்மள மாதிரி ஆட்கள் இந்த இளைஞர்களுக்கு பக்கபலமா நிக்கணும். கருத்தியலா நின்னு அந்த இளைஞர்கள் பேச்சுக்கு நம்ம துணை நிக்கணும். அதுதான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது. ஏன்னா நம்ம பிள்ளைங்க பேச பேச அடிச்சிரும், காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும் இந்த கும்பல். அதுக்கு ஒருபோதும் தமிழ்நாடும் அறிவு சார்ந்த சமூகமும் சம்மதிக்க கூடாது. அதுதான் நம்மளுடைய வேலை.